இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நிறங்களும் மனிதர்களின் மனங்களும். நிறங்கள். ஒரு தடவை என்னோட நண்பர் என்ன பண்ணியிருந்தார், அவரை தேசிய அரசியல் கட்சியில் வந்து ஒரு மாநிலத்து தலைவராக இருக்கிறாரு. டெல்லி போகிறாரு. போகும்போது ஒரு அழகான ட்ரெஸ் போட்டுன்னு போகிற ஒரு கலரில். அங்கே சீஃப் மினிஸ்டரோட ஆஃபீஸ் போனோடனே மீட்டிங் நடக்குது. மீட்டிங்கில் பார்த்தா விதவிதமான ட்ரெஸ்ஸில் அவர் என்னுடைய நண்பர் போட்டு இருந்த உடை மட்டுமே ரொம்ப அழகாக இருந்தது. அன்று மாலையே அவர் அந்த கட்சியோட முதல் மந்திரியோட வீட்டுக்கு போகிறார். அங்கே ஒரு டின்னர் நடக்குது. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற சேரில் எல்லாமே இவர் மஞ்சள் கலர் ட்ரெஸ் சட்டை போட்டிருந்தார். அங்கே இருக்கிற சேரில் எல்லாமே மஞ்சள் கலர் மஞ்சள் கலரில் அது போட்ட ஒரு சேர், டேபிள் ஃபுல்லாக மஞ்சள் கலர், அங்கே இருக்கிற வெயிட்டரெல்லாம் மஞ்சள் கலர். இப்போ பார்க்கும்போது ஏதோ அங்கே அவர் வெயிட்டராக ஒரு மாநில நிர்வாகி மாதிரி இல்லை, இவர் உயர்ந்த ஒரு ஆடை அணிந்ததாக நினைத்த அவர் சில நேரங்களில் சில இடத்துல பயன்படுத்தும் போது தானாகவே அதனுடைய மதிப்பு குறைஞ்சிடுது. அப்போது நிறங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து நிறங்களும் மாறும். மனிதர்களும் அப்படி தான் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. மனிதர்கள் எப்படி மாறுறாங்கன்னா, சூழல் சூழ்நிலையால் மாறிக்கிட்டே இருக்காங்க.